thiruvannamalai யில் திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் பக்தர்களுக்கு தேவையான பல்வேறு முன்னேற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. இதில் 24 மணி நேர அவசர சிகிச்சை குறித்த தகவல்கள் குறித்து செய்தியாளர் பிருந்தா அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
thiruvannamalai யில் நாளை திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில இங்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடைய வசதிக்காக பல்வேறு முன்னேற்பாட்டு நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்தினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய அவசர சிகிச்சை மையம் என்பது முதன்முறையாக இந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கிரிவல பாதையில 14 கிலோமீட்டர் கிரிவல பாதை மேற்கொண்டு வரும் பக்தர்கள் மற்றும் கூட்ட நெரிசல்ல யாரேனும் சிக்கும் பொழுது அவர்களுக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படுகின்ற பட்சத்துல உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில இந்த மையம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த மையத்தில் அனுமதிக்கப்படக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான முதலுதவி மற்றும் மூச்சு திணறல் உள்ளிட்டவை ஏற்பட்டால் அதற்கான உபகரணங்கள் உள்ளிட்டவை இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. 108 ஆம்புலன்ஸ் வாகனங்களும் இந்த thiruvannamalai யின் கிரிவலப்பாதை முழுவதுமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எங்கு பக்தர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனடியாக அவர்களை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து இங்கு அவர்களுக்கு முதலில் சிகிச்சை அளித்துவிட்டு தொடர்ந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான எல்லா விஷயங்களும் இங்கு தயார் நிலையில உள்ளது. இங்க 2 மருத்துவர்கள் மற்றும் அவர்களுடைய உதவியாளர்கள், நர்ஸ் என மருத்துவ குழு வந்து தயார் நிலையில இருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களும் ஆம்புலன்ஸ் குழுவினரும் ஒவ்வொரு இடத்திலுமே தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த இடத்தை பார்த்தோமே ஆனால் காட்சிகள்ல பார்க்கலாம். Red zone, yellow zone, green zone என வைக்கப்பட்டு சிகிச்சைக்கு தகுந்தாற்போல் குறிப்பாக இந்த மாதிரியான கிரிவல பாதை வெகு தூரம் நடக்கக்கூடியவர்களுக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அல்லது மயக்கம் ஏற்பட்டாலோ அவர்களுக்கு தரக்கூடிய முதலுதவி சிகிச்சைக்கான அனைத்து விஷயங்களும் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. இந்த 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய சிகிச்சை மையத்துல மருத்துவர்கள் எப்பொழுதுமே தயார் நிலையில சுழற்சி முறையில இருக்காங்க. எங்க மருத்துவர் இருக்கார், அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து சிகிச்சைக்கான விஷயங்களா பார்க்கப்படுது? யாரெல்லாம் அந்த மாதிரி அனுமதிக்கப்படுறாங்க? இங்க என்னென்ன விஷயங்கள் தயார் நிலையில இருக்கு?
இது வந்து எமர்ஜென்சி கேர் சென்டர்னு சொல்லிட்டு இசிசி இஎம்ஆர்ஐ அவங்க சென்டர்லேருந்து வருது. 108 கீழே வருது ஆக்சுவலாக. இது மாதிரி ஆக்சுவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 12 சென்டர் இருக்குது. இது வந்து இப்போது இந்த இயர் வந்து மேக் பண்ணியிருக்கிறது இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்காக. இங்கே ரொம்ப ஹெவியாக க்ரௌட் எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால இந்த சைட் இங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் அந்த டிரான்ஸ்போர்ட்க்கு இடையூறாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவோம்னா இங்கே ரெசிஸ்டேஷன் மாதிரி லைக் பேஷண்ட் ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கேசஸ்லாம் பார்க்கறதுக்காக. இப்போ ஒரு க்ரௌடாக இருக்குது, ரொம்ப டிசினஸ் கிடினஸ் வராங்க, இல்லை ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வராங்க, பல்மனரி எடிமா இல்லை எம்ஐ மாதிரி வராங்கனாலும் எல்லாத்துக்கும் எல்லா எமர்ஜென்சி தேவையான ட்ரக்ஸ் எல்லாமே இருக்கும். Like red zone, yellow zone, green zone அதை மாதிரி பிரித்து ஸோ அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஸ்டெபிலைஸ் பேஷண்ட் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணோடனே இங்கேருந்து மெடிக்கல் காலேஜ் நம்ம நியர்பை இருக்குது. ஸோ அங்கே ரெஃபர் பண்ணி அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி பிளான்.
பொதுவா மக்களுக்கு, இந்த கிரிவலம் வரக்கூடிய மக்களுக்கு என்ன விஷயங்கள் நீங்க சொல்ல விரும்புறீங்க? என்ன மாதிரியான உடல் மாற்றங்கள் ஏற்பட்டா உடனடியா அந்த அவசர சிகிச்சை மையத்தை தொடர்பு கொள்ளணும்னு சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ், லைக் என்ன அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னாலுமே தயங்காமல் ஃபஸ்ட் அணுகணும்.
லைக் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோன் கேஸாக இருக்கும் ஆல்ரெடி. இப்போது உங்களுக்கு பிபி, சுகர் அந்த மாதிரி நோன் கேஸாக இருக்கும். லைக் ஃபுட்டு சரியாக எடுத்துக்காம கிரிவலம் வரது 14 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறதுன்றது கொஞ்சம் அது சேஃப்டி முறையில் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ், அவங்களோட மெடிசன் ரெகுலராக எடுக்கணும். லைக் அவங்க தேவையான ஃபுட்டும் கரெக்டாக எடுத்துருக்கணும். முக்கியமாக ஹைட்ரேஷன், நல்லா ப்ராப்பர் ஹைட்ரேஷன் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இது இல்லாமல் வேறு எதுனா இப்போ செஸ்ட் பெயின் அதுக்கு உடனே வருதுன்னா செஸ்ட் பெயின் தானே அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அந்த டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு கூட ஒரு இசிஜி ப்ராப்பராக எடுத்து பார்த்து அதுக்கான லைக் அதுக்கான திங்ஸ் ப்ராப்பராக பண்ண.
இது மாதிரி மையங்களை உடனடியா மக்கள் தேடி வர்றதுங்கிறது எவ்வளவு உதவியா இருக்கும் சிகிச்சைக்கு?
அதுதான் சொல்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் கொஞ்சம் ஃபாராகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஓவர் க்ரௌடடாக இருக்கிறதுனால இது இந்த கிரிவலம் ஜோன்லேயே இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்தாங்கன்னா அவங்க இப்போ ஒரு எம்ஐ வராங்க, ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வராங்கன்னா கூட அவங்களுக்கான லோடிங் டோஸ் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெஃபர் பண்ணோன்னா அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் அவங்க உயிர் வந்து இன்னும் காக்கலாம், சீக்கிரமாக ப்ரொடெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எந்த கேஸாலுமே ஸ்டெபிலைஸ் பண்ணி ரெஃபர் பண்ணலாம். அதுக்கு தான் மெயின் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லா கேசஸ் எமர்ஜென்சி கேசஸ் தேவையான எல்லாமே இங்கே நம்ம வச்சுருக்கோம். அந்த மாதிரி பார்த்தோம்.
கிரிவலம் வரக்கூடிய மக்கள், thiruvannamalai திருக்கார்த்திகை தீபத்தை காண வரக்கூடிய மக்கள் உள்ளிட்டோர் இந்த ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக அவசர ஊர்திகளை பயன்படுத்தி இந்த அவசர சிகிச்சை மையத்தை நாடும் பொழுது உடனடி மருத்துவ சிகிச்சையை கொடுப்பதுடன் அடுத்த கட்டத்திற்கு மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதே மருத்துவருடைய அறிவுரையாக இருக்கிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளருடன் செய்தியாளர் பிருந்தா ஸ்ரீஹரிஷ்.